கலவரத்துக்கு இன்னொரு பேர் விசிகா, விசிகாவுக்கு இன்னொரு பேரு கலவரம்னு பாஜகவை சேர்ந்த ஒரு சகோதரி பேசியிருக்காங்க. இன்னமும் அடங்கமறு அத்துமீறுங்கிற வார்த்தைய கலவரத்துக்காகவே பயன்படுத்திட்டு இருக்கோண்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. சாதியாலையும் மதத்தாலையும் ஒடுக்கப்படுறப்போ இந்த விஷயத்தை கடைபிடிக்கிறது தான் மாண்புன்னு விசிகா தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து சொல்லிட்டு தான் வராரு. ஆனா இதையெல்லாம் இவங்களுக்கு எங்க புரிய போகுது? இந்தியாவுல கலவரம்னா அதுக்கு காரணம் யாரா இருப்பாங்கன்னு ஊருக்கே தெரியும். பாபர் மசூதி இடிப்பு, கோத்ரா ரயில் எரிப்பு, இப்ப நடக்கிற திருப்பரங்குன்றம் விவகாரம் வரைக்கும் இந்த மதவாத சனாதன கும்பல் தான் மிகப்பெரிய காரணமா இருந்துட்டு இருக்காங்க. விசிகாவினர் பிரச்சனை பண்ணா அவங்கள கட்சியை விட்டு அதிரடியா நீக்கக்கூடியவர் தான் திருமா. ஆனா குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையும் எம்பி ஆக்கி அழகி பார்த்துட்டு இருக்கு பாஜக. இதுல இந்த சகோதரி சாதி சார்ந்த மதம் சார்ந்த அரசியலை என்னைக்குமே பாஜக கையில எடுத்ததில்லைன்னு வேற சொல்றாங்க. திருநீரை திருமாவளவன் அழிச்சதை பத்தி சொல்லியிருக்காங்க. புண்ணியம் கிடைக்கணும்னு பூசிக்கவும் இல்ல, அவமதிக்கணும்னு அழிக்கவும் இல்ல. இந்த அற்பர்களுக்கு தெரியாது, ஏன்னா சங்கி கும்பலுக்கு அரசியல் தெரியாதுன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. முதல்ல மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம்னா என்னன்னு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுங்க சகோதரி.